Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வெஜ் ஃப்ரைட் ரைஸ் ஹோட்டல் ஸ்டைல்லையே அதே மாதிரி டேஸ்ட்டில் நம்ம வீட்டையே செய்ய போகிறோம். இதுக்கு கேரட், பீன்ஸ், இஞ்சி, பூண்டு, கொடமிளகா எடுத்திருக்கேன். நம்ம இது கூட ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி இருந்தால் சேர்த்துக்கலாம். கோஸும் கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாணலை அடுப்பில் வச்சு அதில் கால் கரண்டி எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இஞ்சி அரை ஸ்பூன், பூண்டு அரை ஸ்பூன் சேர்த்து ஒரு 4-5 கொடமிளகா பீஸ் சேர்க்குறேன். கூடவே 3 ஸ்பூன் பொடியாக நறுக்குன பீன்ஸ், 3 ஸ்பூன் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கேரட் சேர்த்து நல்லா வதக்குறேன். இந்த சைனீஸ் ஸ்டைல் ஃப்ரைட் ரைஸ்க்கு பாஸ்மதி ரைஸ் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு டம்ளர் அரிசி எடுத்து நான் அதை அரை மணி நேரம் ஊற வச்சு முக்கால் பதம் வேக வச்சுருக்கேன். அது வேகும்போது ஒரு ஸ்பூன் எண்ணெயும் ஒரு ஸ்பூன் உப்பும் அதில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் கால்வாசி நான் இப்போது இதில் சேர்க்குறேன். பாருங்கள் எவ்வளோ உதிர் உதிராக நீள நீளமாக இருக்குது அரிசி. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும் அந்த ஃப்ரைட் ரைஸு. இது கூட காரத்துக்கு மிளகுத்தூள் சேர்க்குறேன். காரத்துக்கு இதில் மிளகுத்தூள் தான், எந்த அளவு காரம் வேணுமோ நமக்கு அந்த அளவு சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் சர்க்கரை சேர்க்குறேன். இது சேர்க்குறதால காய்கறியோட நிறம் மாறாத அது அதோட கலரில் அப்படியே இருக்கும். சோயா சாஸ் ஒரு கால் ஸ்பூன் சேர்க்குறேன். அது அதிகமாக சேர்க்கக்கூடாது. சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து சாதத்துக்கு தேவையான அளவு நம்ம உப்பு கொஞ்சம் போட்டிருக்கோம். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பும் சேர்க்குறேன். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம இந்த சாதத்தை நல்லா வறுத்து கொடுக்கணும். அதில் இருக்க ஈரப்பதம் போயிட்டு நல்லா சாதம் தனித்தனியாக வர்ற அளவு நம்ம வறுத்தோன்னா நம்ம ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.